வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Forge. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனில் இருக்கக்கூடிய வேல்யூ செக்ல பார்க்கும்போது ஃபேர் வேல்யூ இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் பிஇ பொறுத்த வரைக்கும் ஃபேர் வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒன் இயர் ஃபார்வர்டுக்கு வந்து அண்டர் வேல்யூ அப்படிங்கிற இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் சேர்த்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க சைட்டில். இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதில் பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் வந்து மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயர்ல ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூவும் மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்தொன்பது புள்ளி ஏழுன்னு இருக்கு ஆனுவலைஸ்டா. இது போன தடவையை காட்டிலும் இருபது பைசா கம்மி. போன தடவை பத்தொன்பது ரூபா தொண்ணூறு பைசான்னு எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதை நம்ம பார்க்கும்போது ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. இல்லாட்டி இந்த ஸ்டாக்னேட்லேருந்து அடுத்த வருஷத்துக்கு பிக்கப் ஆக போறான அப்சைடு அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். அதனால குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணும்போது மாத்திரம் தான் சேஞ்சஸ் நமக்கு என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இவங்களுடைய ப்ராடக்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு வந்து டிஃபென்ஸுக்கு ஏழு பர்சன்ட் இருக்கு, ஸ்டீல் ஃபோர்ஜில் எண்பத்தஞ்சு பர்சன்ட், அதர்ஸ் ஏழு பர்சன்ட். இவங்களுடைய லொகேஷன் வைஸ் பார்க்கும்போது இந்தியாவில் தேர்ட்டி நைன் பர்சன்ட் இவங்களுக்கு வந்து லொகேஷன் வைஸ் வந்து பிரேக்கப் இருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவில் ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கு. ஸோ இப்போ இந்தியாவில் இந்தியாவிலேயும் அமெரிக்காலையும் கிட்டத்தட்ட சேம் லெவல் வந்து இவங்களுடைய சேல்ஸ் இருக்கு. அதே மாதிரி யூரோப்பில் பதினஞ்சு பர்சன்ட், ஏசியா பசிபிக்ல நாலு பர்சன்ட் இவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். கஸ்டமர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியலில் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், கமர்ஷியல் வெஹிக்கிளில் முப்பத்தி மூணு பர்சன்ட், பேசஞ்சர் வெஹிக்கிளில் பதினொன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட்டாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
கியூ டு கியூன்னு வரும்போது ரெவன்யூ ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் ஒரு ரூபா நாற்பது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால தான் இப்போ வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் வந்து பார்த்தோம்னா பத்தொன்பது புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு ரூபா கூடைங்கிறதுனால தான் இது சப்சிக்வெண்ட்டாக இது வந்து கரெக்ட் கரெக்ஷன் எடுக்காம கொஞ்சமா வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குது. இது போதுமா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா போன குவார்டர்ல வந்து டிக்ரீஸ் ஆயிட்டு இப்போ அதை காட்டிலும் ஒரு ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க. இது கன்ஃபர்மேஷனுங்கிறது அடுத்த குவார்டர்ல தான் நம்ம எடுக்க முடியும். இருந்தாலும் பிரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து நம்மளுடைய அனாலிசிஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் கியூ டு கியூவோட க்ரோத் வந்து முப்பது பர்சன்ட் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி எழுபத்தொன்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோ நாலு புள்ளி பதினாறுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பி அண்ட் பிபியும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கிறதுனால இதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இப்போ இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் பத்தொன்பது புள்ளி எழுபதுன்னு இருக்கு. இதை ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது நாலு புள்ளி தொண்ணூத்தி மூணு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இந்த ஆவரேஜ் இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் நாலு புள்ளி தொண்ணூத்தி மூணு நாலு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகக்கூடிய ஃபோர் பாயிண்ட் டூவை காட்டிலும் ஒரு எழுபது பைசா கூட. அதே சமயத்துல ஒரு ஒரு ரூபா கம்மியா இருக்கு எதுனா கியூ ஃபோரை காட்டிலும். அப்ப இந்த இடத்துல ஆவரேஜ் எஸ்டிமேஷனை எடுத்தாலே இவங்களுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இருந்தாலும் இது பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகணும் அப்படின்னு சொன்னாக்க கியூ ஃபோரை உடச்சு போகும்போது தான் நமக்கு வந்து பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகும். அப்போ கியூ ஃபோரான அஞ்சு புள்ளி ஒம்போதை உடச்சி இவன் மேலே போனால் மாத்திரம்தான் இது வந்து நம்ம ஓரளவுக்கு மேலே அப்சைடு வந்து பிரேக் அவுட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டிலும் கம்மியாக எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இருந்தாலும் இப்போ கம்பெனியோட இதில் வந்து நம்ம சைக்கிள் முடிக்கிறோம்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்கன்னா, அதாவது நமக்கு இங்கே ஃபண்டமெண்டலாக லாஜிக்காக நம்ம பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு வந்து ஆர் ஃபோர் ஆர் ஃபைவ் இதோடைய வேல்யூ எல்லாத்தையுமே நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். அந்த லெவலுக்கு எடுத்துட்டு போறாங்களாங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது டெக்னிக்கலா இருக்கலாம். இப்போ நமக்கு வந்து இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நான் இங்கே சார்ட்டில் பிரேக் பாயிண்ட்லேருந்து ஆர் ஃபைவ் வரைக்குமே நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ட்ரேடர்ஸ் எந்த எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் இவனுடைய அடுத்த குவார்ட்டருக்குலாம் பெர்ஃபார்மன்ஸ் அதிரி புதிரியா இருபத்தி ரெண்டெல்லாம் இபிஎஸ் இருபத்தி ரெண்டெல்லாம் தாண்டி பீட் பண்ணி கொண்டு போனான்னா மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பிரேக் பாயிண்ட் ஜோன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐநூற்றி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி நாற்பது இருக்குது. இதில் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது அறுநூத்தி பதினொன்னுலேருந்து அறுநூத்தி இருபத்தி நாலு, ஆர் ஒன் எண்ணூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து எண்ணூற்றி எழுபது, ஆர் டூ ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, ஆர் த்ரீ ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போது, ஆர் த்ரீ ஆர் ஃபோரோடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, ஆர் ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஆர் ஃபோர் ஆர் ஃபைவ் அதோட மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது, ஆர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் இந்த ரேஞ்ச் இதுவே வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான், அதை வந்து இருக்கட்டும். இவன் சப்போஸ் வந்து அடுத்த குவார்ட்டருக்கு நம்ம இங்கே பார்க்குறோம், இவன் வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு, இதுதான் இந்த பத்து வருஷத்துல வந்து ஹையா இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு, இந்த இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறை இவன் உடைச்சு மேலே கொண்டு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறை உடைச்சு மேலே கொண்டு போறான்னா இதை மேலே இது இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி அட்ஜஸ்ட் ஆச்சுன்னா இது மேலே பிரேக் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பிரேக் அவுட் ஆச்சுன்னா நம்ம ரொம்ப கவனத்துல இருக்க வேண்டியது, இவன் மிட் பாயிண்ட்ல ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுனால இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போனாலும் ஆச்சரியம், அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போனாலும் நம்ம வந்து அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸை பார்க்கலாம். அந்த மிட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது, இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல அந்த சமயத்துல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான். இப்ப இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சப்போஸ் வந்து இவன் கொஞ்சம் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து பிபி வரைக்குமோ இல்லை பிபியோட பாட்டம் ரேஞ்சான ஐ ஐநூத்தி ஒன்பதுல இருந்து ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. இமீடியட்டான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் எண்ணூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து எண்ணூத்தி எழுபது சொதப்பிட்டான்னா ஆர் ஒன்ல ஒரு சப்போர்ட் எடுக்கலாம். இல்ல இன்னும் கொஞ்சம் நல்லாவே சொதப்பினான்னாக்க பிரேக் பாயிண்ட் ஜோன்ல எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.